Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ காலையில் 9 மணிக்கு எடுத்துகிட்ருக்கேன். காலையில் 9 மணிங்கும் பொழுது கிச்சன் இப்படி தான் இருக்கும். சமையல் வேலை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு, மற்ற வேலைகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முடிக்கலை. நேற்று நைட்டே மாவு இல்லை அப்படிங்கிறதுக்காக மாவாட்டி வச்சுட்டேன். காலையில் இட்லி தான் வேணும்னு பிளான் பண்ணியாச்சு. ஏன் இத்தனை ரெசிபீஸ்னு கேட்டிங்கன்னா, பாப்பா 2 பேர்த்துக்கும் சனிக்கிழமை லீவு விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. தீபாவளிக்கு அப்புறமே சனிக்கிழமை லீவு விடவே இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் விட்டாங்க. சரி, அதனால் குட்டீஸ்க்காக கொஞ்சம் ஸ்பெஷலான ரெசிபீஸ் எல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்கன் லெக் பீஸ் வந்து போட்டு பிரியாணி வந்து கேட்டிருந்தாங்க 2 பேரும். அதனால் லெக் பீஸில் வந்து பிரியாணி இது வந்து மதியத்துக்கு. காலையில் மதியம் அப்படியெல்லாம் இல்லைங்க, காலையிலேயே நேரமாக செஞ்சாச்சு, எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சில்லி சிக்கன் வந்து செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இப்போ புதுசாக ஒன்று வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா இந்த முருங்கைக்கீரை சூப் வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை காலமாகவும் இருக்குது, சளியும் வந்து சீக்கிரம் பிடிச்சிருது. அதனால் நம்ம வீட்டு மேலே மாடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் இருக்குது. போய் ஒரு 4 இலையை பொறிச்சாந்து போட்டு 4 கொத்தை வந்து பொறிச்சாந்து அப்படியே அந்த கோலோடு போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளராக ஆக வச்சு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து குடிச்சிட்ருக்கோம். இந்த ஹேபிட் வந்திங்கன்னா ஒரு 10 நாளாக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம் தொடர்ந்து. ஸோ இந்த அடமலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் யாருக்குமே சளியும் பிடிக்கல, கொஞ்சம் ரத்தமும் ஊறும் இல்லைங்களா, அதனால் இது வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களாலையும் செய்ய முடியும்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் சமையல் வேலை மட்டும்தான் முடிஞ்சுது, இன்னும் மற்ற வேலைகள்லாம் எதுவுமே செய்யலை. சரி, சாப்பிட்டு அப்புறம் மற்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். தீபாவளிக்கு அப்புறம் இப்போ தான் சனிக்கிழமை லீவு வந்து விட்றாங்க. சனிக்கிழமை லீவே இல்லைன்னு Sanshe புலம்பிக்கிட்டே இருந்தா இன்னைக்கு லீவு தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடுப்பாயிட்டா, இதுக்கு லீவே விட்டுருக்க வேண்டாம், நான் ஸ்கூலுக்கே போயிருப்பேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா இன்றைக்கி வந்து லீவு இல்லைங்களா, அதனால் சரி க்ளீன் பண்ணிடலாம் வீடு எல்லாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மெயினாக Sanshe சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த டிவி டேபிள் மேலேயே வச்சிட்றாங்க. அது வந்து ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு. சரி, டிவி டேபிள் மேலே வைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்ட்டு அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஆர்கனைசர் பீர்வா மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். அதில் தான் வந்து வச்சுருந்தாங்க எல்லா திங்ஸையுமே. அது இருந்தப்ப எல்லா திங்ஸும் அதுக்குள்ளே கஜ கஜன்னு கடந்தது, வீடு கொஞ்சம் நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த திங்ஸ் அந்த பீரோ வந்து எடுத்து கொண்டு போய் ஆஃபீஸ் ரூமில் வச்சுட்டோம். இப்போ வீடு ஃபுல்லாக கஜ கஜன்னு இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த 6 ரேக் வந்து கலர் கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து ஒன்று வாங்கி கொடுத்தேன். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா Sanshe சுகஸ்தி அவங்களோட திங்ஸ் எல்லாமே வச்சுக்கிறாங்க. அந்த 6 ரேக் இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 530ஓ 540ஓன்னு நினைக்கிறேன்.
அதில் வந்து அவங்க 2 பேரும் அவங்களோட திங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த டைனிங் டேபிள், ஃப்ரிட்ஜு, சோஃபா அந்த மாதிரி இடங்களெல்லாம் நானும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடு க்ளீன் பண்ணும் பொழுது குட்டீஸோட உண்டியல் வந்து கிடச்சிது. இது வந்து போன வருஷம் போட்டு வச்சுருந்து அதிலிருந்து அமௌண்ட்டெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் அந்த உண்டியல் வந்து கட் பண்ணி எடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த இது மட்டும் கிடச்சிது. சரி, அதில் வந்து 2 இருந்தது, சன்சீது ஒன்று, சுகசீது ஒன்று. அதில் வந்து அப்படியே மணி பிளான்ட் செடியை வந்து நட்டு வச்சு விட்டுட்டோம்னா அது வந்து அழகாகவும் வளர்ந்துக்கும். அந்த பிளாஸ்டிக் பாக்ஸை ஏன் வேஸ்ட் பண்ணாட்டி இதில் போட்டு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் ஒடியாந்து மணி பிளான்ட் செடியிலேருந்து மணி பிளான்ட்டை கட் பண்ணி இதில் அந்த உண்டியலில் வந்து போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரீயூஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, நல்லாவும் இருந்தது. போட்டு ஆஃபீஸ் கொடுத்து விட்டுட்டா அங்கே பிள்ளைங்க வந்து வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பிள்ளைங்க நான் எடுத்து வைக்கிறத பார்த்துட்டு வந்துட்டு, அக்கா எங்களுக்கு ஆஃபீஸுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னாங்க. சரி ஓகே எடுத்துகிட்டு போங்கடா அப்படின்ட்டேன். அப்புறம் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போயிட்டாங்க. கிவ் அவே என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து 9,83,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இன்னொரு 17,000 பேர் இருந்தாங்க. 17,000 பேர் வந்தால் நம்மளதில் 10 லட்சம் வந்துட்டோம். ஸோ 10 லட்சம் வந்ததையுமே கிவ் அவே வந்து கொடுத்துடலாம். மேக்ஸிமம் ஒரு மாதம் தான், ஒரு மாதத்தில் வந்துடும் நினைக்கிறேன். இந்த இயர் முடிஞ்சு அடுத்த இயர் வந்து ஸ்டார்ட் ஆகும் பொழுது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கிவ் அவே வந்து கொடுத்துடலாம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோஸில் உங்கள் பேரோட மென்ஷன் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நார்மலாக கமெண்ட் பண்ணிங்கன்னா அது வந்து எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பேரோட மென்ஷன் பண்ணால் அந்த பேர் வந்து ஞாபகம் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோ எல்லாத்துலேயுமே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டே வந்து ஒரு 5 பேர்த்த வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணி வச்சுட்டோம், யார் யார் கிவ் அவே அப்படிங்கிறது. இன்னொரு 5 பேர் வந்து பெண்டிங் இருக்கீங்க. இனி கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிங்க. பார்த்துட்டு கிவ் அவே வந்து சூப்பராக கொடுத்துடலாம். ஷார்ட்ஸு, லாங்கு எல்லாத்துலேயுமே பேரோட மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வேக்ஸ் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக லான்ச் பண்ணோம் இல்லைங்களா, அந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ஃபஸ்ட்டு என்னோடய காலில் அப்ளை பண்ணி வீடியோ போட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டோட காலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹேர் வந்து இருந்தது. சரி இதை வந்து வீடியோவில் போடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். ரொம்ப ஹிட்டான ப்ராடக்ட் தான் சொல்லணும். நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா செஞ்சு வச்சுட்டு தான் நாங்கள் வந்து வீடியோவே போட்டோம். எல்லாமே இப்போ வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. இப்போ இந்த வாரத்தில் ஆர்டர் பண்ணவங்க யாருக்குமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொருள் அனுப்ப முடியலை. மறுபடியும் ஸ்டாக்கு ரீஃபில் பண்ணி இந்த வாரத்தில் அனுப்பவே முடியாது. ஏன்னா இதை ரெடி பண்ணுறதுக்கே கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் தான் வேக்ஸ் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அனுப்பி விடணும். நிறைய பேர் டவுட் வந்து கேட்குறீங்க, ஃபேஸில் அப்ளை பண்ணலாமா, அப்பர் லிப்ஸில் வந்து அப்ளை பண்ணலாமா அந்த மாதிரி கேட்குறீங்க. அப்ளை பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல் தான். நீங்கள் அந்த வேக்ஸ் பவுடர் வந்து நல்லா போட்டுட்டு, நான் வேணுங்கிற அளவுக்கு போட்டுட்டு கெட்டியாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல ஹேர் இருக்குதோ அந்த இடத்துல போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் போல் விட்டுருங்க. அந்த வேக்ஸ் பவுடர் வந்து நல்லா காஞ்சு வரணும். காஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஈர துணி வச்சு இப்படி தொடச்சி எடுத்தீங்கன்னா இருக்கிற முடி எல்லாமே அப்படியே எடுத்துக்கிட்டு வந்துடும். வந்து ஹெர்பலான ப்ராடக்ட் தான். ஸோ அப்பர் லிப்ஸில், ப்ரைவேட் பார்ட்ஸில் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடலாம்.
இப்போ பிஃபோர் ஆஃப்டர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் என் ஹஸ்பண்டோட காலை. இங்கே பாருங்கள், முடி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துருச்சுன்னு. வலி வேதனை எதுவுமே இருக்காது. ஒரு துணுண்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா வலிக்காது. ஈஸியாக வலியே இல்லாமல் ஹேர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கலாம். ரீக்ரோத் ஆகுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ரீக்ரோத் வந்து ஆகுங்க. ஆனால் நம்ம இந்த ரேஷர் வச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, ரேசர் வச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக ரீக்ரோத் ஆகும். நம்ம வேக்ஸ் பவுடர் வந்து போடும் பொழுது கொஞ்சம் லேட் ஆகுங்க ரீக்ரோத் வந்து ஆகிறதுக்கு. ப்ராடக்ட் வேணும்னா டைரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். Website link, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறேன்.
அம்மா அம்மா
ஏன் தங்கம்?
ஃபைல் கொடுத்துட்டாங்க.
ஏய், நான் சாயந்தரம் ஈரோட்ல இருந்து வரும்போதே நீ ஃபைல் கொண்டு போயிட்டேன்னு அக்கா சொன்னான். டியூசன் மேம்கிட்ட காமிச்சிட்டு கொண்டு வரேன்னு. சரி பார்ப்போம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சன்சி சுகஸ்தியோட மார்க் ஷீட் வந்து காமிங்க அப்படின்னு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மார்க் தான் வரணும், நீ படிச்சு கலெக்டர் தான் ஆகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது. உன்னால எவ்வளோ முடியுதோ எடு அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுறது எங்கள் வீட்டில் சுஸ்தி மட்டும்தான் அப்படியே ஃபாலோ பண்ணுவான். சன்சி நீங்களே போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எக்ஸாம் எழுத முடியலன்னு அழுவா, காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும், தலைவலி.
தலைவலி,
அதனால சன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டென்ஷன் ஆகி ஓவரா ப்ரெஷ் பண்ணிக்கிறது. சன்சி இங்க வா. சன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் ப்ரெஸ் பண்ணிப்பா. ஆனா சுஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா கேர் பண்ணிக்காத ஆளு.
வா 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 வா.
எவ்வளோ வந்தா என்ன, நான் பாட்டுக்கு படிப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஆளு தான். ஸோ நான் வந்து ரெண்டு பேர்த்தையுமே மேக்ஸிமம் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். எவ்வளோ முடியுதோ எடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக இந்த வீடியோவில் காட்டுறேன். இல்லைன்னா மார்க் ஷீட் எல்லாம் முன்னையெல்லாம் காட்டினது இல்லை, ஏதோ ஒரு 1-2 வீடியோவில் காமிச்சிருப்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க காமிங்கன்னு பர்சனலாக, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு இப்போவே நான் சொல்லிடுறேன், குழந்தை ரிலேட்டட். ஸோ உங்கள் பொண்ணு மார்க் அதிகம், மார்க் கம்மி, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை, அதாவது ஒரு பாசிட்டிவாக பிள்ளைங்களை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரியான கமெண்ட்ஸ் ஓகே வரவேற்கப்படுகிறது. கொஞ்சம் நெகட்டிவாக கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா ஒரு 2 செகண்ட் கூட இல்லை அந்த கமெண்ட்ஸை சேனல்லேருந்து தூக்கிடுவேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து பார்க்கும்பொழுது அவங்களும் பொக்குன்னு போவாங்க. நிறைய பேர் கேட்குறங்காட்டி இந்த வீடியோவே போடுறேன், அவங்களும் பொக்குன்னு போயிடுவாங்க. நம்ம பிள்ளைங்களும் இவங்க வயசுல இருக்கிற நிறைய பிள்ளைங்க நம்ம சேனல் வந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா பொக்குன்னு போயிடுவாங்க. அதனால குழந்தைங்க மனசை ஹர்ட் பண்ண வேண்டாம். என்ன அவளுக்கு வருமோ 2ஆம் கிளாஸ்ல அவளால் என்ன முடியுமோ அந்த மார்க் தான் எடுத்திருக்கா. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணத்தான் செய்வேன். நான் மட்டும் கிடையாது, என் ஹஸ்பண்டும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓகேன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ சுஸ்தியோட மார்க் ஷீட் வந்து பார்த்துடலாம். Sanshe மார்க் ஷீட் கொடுத்துட்டாங்களா?
ஆஹா, எனக்கு கொடுக்கல.
அம்மா சஞ்சிகா ஹேண்ட் ரைட்டிங் கன்றாவே எழுதலன்னு சொன்னாங்க. இப்போ என் ஹேண்ட் ரைட்டிங் நிப்பாரு.
ஹேண்ட் ரைட்டிங் வந்து கன்றாவியே எழுதுறேன்னு சஞ்சி சொன்னாலாம், இப்ப பாரு அப்படின்னு சுஸ்தி வந்து சொல்லியிருக்கா. அக்கா வந்து ஏன் அப்படி சொல்றாங்கன்னா நீ நல்லா எழுதணும் அப்படிங்கிறதுக்காக.
அழகா எழுதுறேன்.
நான் வந்து அக்காவை திட்டுறேன்ல, அக்கா வந்து உன்னை பார்த்துப்பாங்க. உனக்கு அம்மா இல்லாதப்ப யார் உனக்கு அக்கா, யார் உனக்கு அம்மான்னு நான் சொல்லியிருக்கேன்? அம்மா எங்கேயாவது போயிட்டேன்னா அம்மா இல்லாதப்ப யார் உனக்கு அம்மா?
அம்மா இருக்கிறப்ப நீங்க தான்.
அக்கா. அம்மா இருக்கிறப்ப நான் இல்லாதப்ப
ஒரு நிமிஷம் இருங்க.
பிங்க்கு, இவங்களும் பிங்க்.
2 பேரும் பிங்கா இல்லாதப்ப ஆமா அக்கா தான். ஓகேவா? சரி, மார்க் ஷீட் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு அப்பாட்ட காமிச்சு சைன் எல்லாம் வாங்கிட்டேன்.
பார் பார் பார்.
இந்த சன்சி இது
வாங்கியாச்சு.
ஹேண்ட் ரைட்டிங்லாம் பாரு, நல்லா இருக்கும்.
எடுத்தாங்க வை. பார்க்கலாம்.
Hand writing.
First second midterm எக்ஸாமோட first English paper இது. செகண்ட் மிட்டம் எக்ஸாம் இங்கிலீஷ் பேப்பரோட மார்க் வந்து 100க்கு வச்சுருக்காங்க. சன்சிக்கெல்லாம் போன வருஷமெல்லாம் 60க்கு தான் வச்சாங்க ஃபஸ்ட்டு மிட்டம்க்கெல்லாம். இப்போ வந்து எல்லாத்துக்குமே 100க்கு வச்சு தான் சொன்னா சன்சி. 96 ஓகே, நல்ல மார்க்கு தான், பாராட்டக்கூடியது தான். படமெல்லாம் வரைஞ்சிருக்குது என் புள்ள. பாடுறா, என் பிள்ளைக்கு படம் வரைய தெரியும்னு இப்போ தான் எனக்கே தெரியுது. படிப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேக்ஸிமம் சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது, டியூஷன் போயிடுறாங்க. இந்த ஆல் கிரெடிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் இருக்கிற மேமுக்கும் டியூஷனில் இருக்கிற மேமு தான். பாப்பா 2 பேரும் படித்தாலும் படிக்கலினாலும் அவங்களோட தான். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் 91. நான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு. எனக்கெல்லாம் இங்கிலீஷில் மார்க் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தமிழில் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்படி இல்லைங்களா? அதனால் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்கி திணறி தான் வாங்குறதா இருக்குது மார்க்கு. கார் பொம்மையெல்லாம் வரைஞ்சிருக்குது, மகிழுந்து. ஓகே, தமிழ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேக்ஸு. மேக்ஸில் 87 வாங்கியிருக்கிறாங்க. ஒரு இது அப்படியே கொத்தா தப்பு பண்ணிட்டா, அதனால தான் இதில் கொஞ்சம் மார்க் கம்மியாயிருச்சாட்டிருக்கு. இது நானுமே அப்படியே பார்த்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் போடாமல் கொஞ்சம் நிறைய இந்த இது ரோ ஃபுல்லாகவே தப்பாயிடுச்சு. மேக்ஸில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எனக்கு மேக்ஸு சுத்தமாக வராது. நான் எங்கள் காலேஜில் வச்ச அரியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸில் 100க்கு 90. எவ்வளோ மார்க் வந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனால் என்ன முடியுதோ அது படிக்கட்டும். ஆப்பிள் எல்லாம் வச்சுருக்குது என் பிள்ளை. பாருங்க, போன டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏசன்சி, இது ஹோட்டல் எக்ஸாம் கரெக்டாக?
ஆமாம்மா.
ஆ, இங்கிலீஷ்.
ஹோட்டல் எக்ஸாமுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 60க்கு தான் வச்சுருக்குறாங்க, 60க்கு தான் வைப்பாங்க. இந்த டைமில் இருந்தால் 100 மார்க்குக்கு ஸ்கூலில் வைக்க ஆரம்பித்தாங்க. ஹோட்டல் எக்ஸாமில் 60க்கு 58. அப்படியே ஒரு ஓரலாக காமிக்கிறேன்.
இதெல்லாமா சயின்ஸ்.
இது வந்து தமிழ் 60க்கு 51, மேக்ஸ் 60க்கு 50, சயின்ஸ் 60க்கு 57 சயின்ஸ் மார்க்கு.
சிக்ஸ். சயின்ஸ் இங்கிலீஷ் தான்.
அவ்வளோதான். இது என்ன ஃபஸ்ட் மிட்டமா?
ஜிகே.
ஓ, ஹோட்டலிங்காட்டி ஜிகே எல்லாம் வருதா?
குவார்டர்லிங்காட்டி.
ஜிகேல 80. ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட், ஆமாம். கம்ப்யூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 91.
அடுத்து இது ஃபர்ஸ்ட் மீட்டம் ஹிந்தி.
ஹிந்தி.
ஓ ஹிந்தி, அக்கா ஹிந்தி கிளாஸ் போகிறோம். சுஸ்தி, இதெல்லாம் இந்த ஹிந்தி யார் சொல்லி கொடுத்தா சுஸ்தி?
பூஜாக்கா.
பூஜா அக்காவா? டியூஷனில் இருக்கிற அக்காவா?
ஆ
வாவ், பூஜா அக்காவுக்கு thanks சொல்லிடு. பூஜா அக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷனில் ஹிந்தி வந்து சொல்லி கொடுத்தாங்களாம். 50க்கு 43.5. இது வந்து ஃபர்ஸ்ட் மிட்டம். ஃபர்ஸ்ட் மிட்டமில் இங்கிலீஷில் 60க்கு 57 இங்கிலீஷு.
எப்படா இந்த சயின்ஸ் வருமா?
தமிழ் 60க்கு 49. தமிழ் நீ மெல்லச்சாகும்னு சரியாக தான் சொன்னாங்களாட்ட தெரியுது. ஏன்டா டேய் தமிழ் படிங்கடா.
முதல்ல நீங்க சயின்ஸ் பாருங்க, அப்ப தெரியும்.
சரி பார்க்குறேன் பார்க்குறேன், தமிழ் நம்ம சப்ஜெக்டுடா. இது என்ன? மேக்ஸுக்கு 52.
ஐயா
அப்புறம் சயின்ஸ்
ஃபர்ஸ்ட் மிட்டம்ல.
ஃபர்ஸ்ட் மிட்டமாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மிட்டமில் 60க்கு 60. ஏ சூப்பர், கை தட்டு Sanshe, கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. Super super super. Star எல்லாம் வாங்கியிருக்குது என் புள்ள. நான் தான் சைன் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு மறந்து போச்சு. இது வந்து ஃபர்ஸ்ட் மிட்டமில் வச்சதா செகண்ட் ஸ்டாண்டர்ட் போனதையும் வச்சது எனக்கு சுத்தமாக மறந்துருச்சு. இதில் தானே ஃபர்ஸ்ட் ரேங்க்கு?
ஆ ஆஹா, இதுல தேர்ட் ரேங்க்.
ஆ, ஃபர்ஸ்ட் மிட்டமில் தேர்ட் ரேங்கு, ஹோட்டல் தான் ஃபர்ஸ்ட் ரேங்கா?
யா
ஃபர்ஸ்ட் ரேங்க். ஆ சரி, அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது.
நோட்ல
இப்போ பாப்பா மார்க் பார்த்துட்டு சுகஸ்தி எப்படி படிக்கிறா அந்த மாதிரி நீயும் படி, சுகஸ்தி நல்லா படிக்கல அவ்வளோ மாதிரி நீ படிக்காமல் போகக்கூடாது, அந்த மாதிரி யாருமே தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க குழந்தைங்கள. என்ன முடியுதோ அதை படிக்கட்டும், என்ன அவங்களால படிக்க முடியுதோ படிக்கட்டும், அவங்களுக்கு என்ன ஃபீல்டு பிடிக்குதோ போகட்டும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அது போல தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு அட்வைஸ் மட்டும் நீங்களும் உங்கள் குழந்தைங்கிட்ட ஃபாலோ பண்ணுங்கள். சுஸ்தி, இந்தா உன்னோட மார்க் ஷீட், நல்ல மார்க் தான் எடுத்திருக்க. நல்ல மார்க் எடுக்கலினாலும் அம்மா உன்னை என்கரேஜ் தான் பண்ணுவேன். சரியா? அடுத்த முறை இன்னும் நல்லா படிக்கணும். ஓகே, கிளாப் பண்ணிடு Sanshe. Good girl. சரி இந்தா.
நீ அழுத மாதிரிலாம் என்னால் அழுவ முடியாது.
என்ன சுஸ்தி சொன்ன? நல்லா சொல்லு.
நீ அழுத மாதிரிலாம் என்னால் அழுவ முடியாது.
முடியாது. பாத்தியா Sanshe, அவ எப்படி ரிலாக்ஸ்டா சொல்றா பாரு. எதுக்கு நீ ப்ரெஷரே, அவ எப்படி ரிலாக்ஸ்டா இருக்கிறா பாரு, அந்த மாதிரி நீயும் ரிலாக்ஸ்டா ஜாலியா எடுத்துக்கணும்.
அவளோட.
எப்படி? ஓகேவா? ஹிந்தி கிளாஸ் போற, நார்மல் டியூஷன் போற, அப்புறம் ஸ்கூலுக்கு போற, ஸ்கூல்ல லீடரா இருக்கிற, நிறையா பொறுப்பு இருக்குது உனக்கு. ஓகே, நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் நீ ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்க கூடாது, சரியா? அவ எப்படி சொல்றா பாரு, நீ எழுது மாதிரி நான் அழுவ மாட்டேங்கிறா. அவ 60க்கு 10 மார்க் வாங்கினாலும் அழுவ மாட்டான், 20 மார்க் வாங்கினாலும் அழுவ மாட்டான், 60க்கு 60 வாங்கினாலும் அழுவ மாட்டான். சரியா? நீ அழுவக்கூடாது. நிறையா அத்தை வந்து சொன்னாங்க, Sanshe வந்து இந்த ஆட்டிடியூடை வந்து சேஞ்ச் பண்ணிக்க சொல்லுங்க, அழுக வேண்டான்னு சொல்லுங்க, ப்ரெஷர் ஏற்றிக்க வேண்டான்னு சொன்னாங்க. ஓகேவா? ஆன்டிஸ்டி எல்லாம் சொல்லிடு ஏற்றிக்க மாட்டேன்னு. உன்ன மாதிரி இருக்கிற சுட்டி குட்டீஸும் ப்ரெஷர் ஏற்றிக்க வேண்டாம். இந்தா சூப்பர், சைன் வாங்கிட்டியா?
ஆ.
ம்.
ஓ, நாளைக்கு Sanshe மார்க் ஷீட் வந்தால் பார்ப்போம். ஓடு ஓடு, வச்சுட்டு வாங்க சாப்பிட்லாம்.